Hi friends, நகைக்கடன் தள்ளுபடியில் திடீர் திருப்பம். ஐந்து சவரனுக்கு மேல் நகைக்கடன் பெற்றவர்களுக்கும் ஃபோன் கால் வந்திருக்கு. அதில் குறிப்பிட்டவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. இதை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் இந்த நகைக்கடன் தள்ளுபடி பெறும் பயனாளிகளில் சிலருக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. அது யார் யாருக்குங்கிறத பற்றி தான் முதல்ல பார்க்க போகிறோம். இந்த தள்ளுபடி பெறும் பயனாளிகளுடைய லிஸ்ட்டை வங்கிகள் ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ இந்த லிஸ்ட்டில் இருக்க பல மக்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. அது யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு இந்த தள்ளுபடி பெறும் பயனாளிகளுக்கு முக்கியமான எட்டு நிபந்தனைகளை விதிச்சிருந்தாங்க. இந்த எட்டு நிபந்தனைகளுக்கும் யார் உட்பட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அரசு தரப்பிலிருந்து முப்பத்தி ஏழு வகையான நிபந்தனைகள் கொண்ட படிவம் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. இந்த படிவத்தில் கொண்ட கேள்விகளுக்கு யார் முறையாக பதிலளிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக தள்ளுபடி அளிக்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த படிவத்தை எப்படி ஃபில் பண்ணுங்கிறத பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போது ரெண்டாவதாக, நான் அஞ்சு சவரனுக்கு மேலே தான் நகைக்கடன் பெற்றிருந்தேன். ஆனால் எனக்கும் ஃபோன் கால் வந்திருக்குன்னு சில பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தீங்க. அதிலும் சில பேர் நானும் அஞ்சு சவரனுக்கு மேலே தான் நகைக்கடன் பெற்றிருந்தேன், ஆனால் எனக்கும் ஃபோன் கால் வரலன்னு சொல்லியிருந்தீங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் எட்டு சவரனுக்கு உண்டான நகையை வச்சு எட்டு சவரனுக்கு உண்டான தொகையும் கடனாக பெற்றிருப்பாங்க. அவங்களுக்கு தள்ளுபடி கிடையாது. அவங்களுக்கு வங்கி மூலமாக எந்த ஒரு ஃபோன் காலும் வராது. மேலும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கம்மியான தொகை தான் தேவைப்படும். ஆனால் அவங்க கிட்ட எட்டு சவரனுக்கு உண்டான நகை தான் இருக்குன்ற பட்சத்தில் அவங்க எட்டு சவரனுக்கு உண்டான நகையை வச்சு ஐந்து சவரனுக்கு உண்டான தொகையை மட்டும்தான் கடனாக பெற்றிருப்பாங்க. அவங்களுக்கு கண்டிப்பாக தள்ளுபடி கிடைக்கும். வங்கி கிட்ட இருந்து அவங்களுக்கு ஃபோன் காலும் வரும். இப்போ இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, நீங்கள் வங்கியில் ஐந்து சவரன் நகை வச்சிருந்தாலும் சரி, ஏழு சவரன் நகை வச்சிருந்தாலும் சரி, நீங்கள் ஐந்து சவரனுக்கும் குறைவான பணத்தை பெற்றிருக்கீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தள்ளுபடி கிடைக்கும்.